நான் ரொம்ப பெரிய ஃபேனு. எங்க அப்பா தான் ரொம்ப பெரிய ஃபேன். அப்பத்துலேருந்து அவரை பார்த்தே நாங்கள் வளர்ந்ததுனால நாங்களும் ரஜினி ஃபேனு. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அவர் நடத்துகிற வழியை தான் நாங்கள் கடைப்பிடிச்சின்னு வரோம்.
ட்ரெய்லர், சாங்ஸ் எல்லாமே எப்படி இருந்தது? நிறைய ஒரு ஸ்டார் காஸ்ட் நடிச்சிருக்காங்க, எப்படி இருந்தது பார்க்க?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பெங்களூர்லேருந்து இவ்வளோ எதிர்பார்த்து வரல. இவ்வளோ பேர் நடிச்சிருக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. இங்கே வந்து இதை பார்க்கவோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடு, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவர் பேசின வார்த்தையிலேருந்து எல்லாமே எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு. இதை நாங்கள் வர ஜென்ரேஷன் வந்து இதை பார்த்து வளரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
50 பொன்விழா தலைவரை பார்த்ததுக்கு அவர் நல்ல அட்வைஸ் ஆன்றவட்டம் பேசியிருக்காரு. உடம்பை பார்த்துக்கிட்டாதான் உடம்பு ஒத்துழைக்கும். அதுக்கு எப்படி உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், வாழ்க்கை தரம் எப்படி இருக்கணும், தான் கஷ்டப்பட்டு வாழ்ந்ததை கூலியாக இருந்து தான் அவர் வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கண்டக்டர் ஆகியிருக்காரு, அதுக்கப்புறம் தான் நடிகர் ஆகியிருக்காரு. இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் கடந்த கால விஷயத்தை 25 வயசில் என்ன நடந்துச்சோ அதை வந்து இன்னைக்கு வந்து 75 வயசில் 50 வருஷோடைய அனுபவத்தை இந்த மேடையில் வந்து சொல்லியிருந்தாரு.
75 வயசுல
அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்திலையும் இதை எழுதியிருக்காரு, சுயசரிதத்திலையும். ஆனால் அவருடைய சொல்கிற நல்ல ஒழுக்கத்தை பார்த்து இன்னைக்கு பிரமிச்சிருக்காரு. உலகத்திலே வந்து எல்லா நடிகர்கள் இருந்தாலும் நடிகர்களுக்கே சூப்பர் ஸ்டார்னு சொல்லி வந்தவங்க பாராட்டினாங்க. குறிப்பாக சொல்லணும்னா என்றும் இளமை மாறாத ஒரே தலைவன் சூப்பர் ஸ்டார் தான் என்று சொல்லி இந்த நேரத்தில் வாய்ப்புக்கு நன்றி சொல்லிடுறோம். பேசுங்க.
ஸ்பீச் எப்படி?
மக்கள் தலைவர்
ஸ்பீச் சூப்பரு, வெளியே
அருமை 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 சூப்பர்.
தலைவர் வந்து தலைவருடைய இங்க பாருங்க, தலைவருடைய படம் ஆகஸ்ட்.
வர முடியல, பேசிக்கிட்டே இருக்கலாம். அவர் பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான். தலைவர் வந்து பேச பேச நாங்கள் முனி சீட்டுக்கு வந்துட்டோம். வந்து அவருடைய சொல்ற சொல்ல நகைச்சுவை கலந்து அது ரொம்ப இனிமையாகும்.
எமோஷன் ஆயிட்டாரு.
எது அவரே ஆமாம் இந்த கண் கலங்கிட்டாரு.
எந்த மேடையில எமோஷன் ஆக மாட்டாரு. கண் கலங்கிட்டாரு இந்த மேடையில.
அக்காவை பேசிட்டாரு, கூட பிறந்த அக்காவை பேசிட்டாரு, கூட பிறந்த அண்ணனை பேசிட்டாரு, தம்பியை பேசிட்டாரு, குடும்பத்தை பற்றி பேசிட்டாரு, மகளுகளை பற்றி பேசிட்டாரு, பேரங்களை பற்றி பேசிட்டாரு. ரசிகர்கள் என்னுடைய தெய்வங்கள் அவருடைய காலில் வந்து சாஸ்தானமாக உழுவணும்னு சொல்லிட்டாரு.
சாசாங்கமா உழுகிறேன்ட்டாரு.
இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, எங்களுக்கு பரிகாரமும் கிடையாது, எந்த விதமான எண்ணமும் எங்களுக்கு கிடையாது.
அங்கீகாரம் கிடையாது.
சூப்பர் ஸ்டாரை மட்டும்தான் பின்தொடர்வோம் என்று சொல்லிக்கிறோம்.